திருக்குறள்: அடுக்கி வரினும் அழிவு இலான் உற்ற இடுக்கண் இடுக்கண்படும். விளக்கம்: துன்பம் மேலும் மேலும் வந்தாலும் தன் முயற்சியை விடாதவரை துன்பமே துன்பப்படும். பழமொழி: பழமையே சிறந்தது. Old is gold. பொது அறிவு: சிப்பாய் கலகம் நடைபெற்ற ஆண்டு 1857. கணிதம் கற்போம். 20 குயர் என்பது ஒரு ரீம் ஆகும். அறிவியல் அறிவோம். தொலைக்காட்சியை கண்டறிந்தவர் ஜான் லோகி பெயர்ட். வரலாறு தெரிந்து கொள்வோம். துணைப்படை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1798.